HB level கம்மியாக இருக்குங்களா? கை கால்லாம் அங்கங்கே பிடிக்குதுங்களா? ஹெல்த்தியாக இல்லாத மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிச்சு பாருங்கள், உடம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு துண்டு இஞ்சி, 4 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மிளகு எடுத்துக்கோங்க. நான் தம்பிக்கும் கொடுக்கறதுனால கம்மியாகவே எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி நிறைய முருங்கைக்கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து அரை தக்காளி பழம் சேர்த்து இது கொதிக்கிறதுக்கு நான் 2.5 கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் வந்து எல்லா சத்துமே வந்து அடங்கி இருக்கிறது. இதை குடிச்சு பாருங்கள், உண்மையிலே வந்து அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போது எனக்கு, ஹஸ்பண்ட்க்கு, தம்பிக்கு பாலாடையில் ஒரு 3 பாலாடை அது மாதிரி கூட பாட்டு போகிறேன். Thank you.